பார்ப்போம். ஒரு வீட்டில் தொலைக்காட்சி பிற்பகல் 1 மணி தொடக்கம் 3:15 வரைக்கும். அப்ப நாங்க நோட் பண்ணிக்கொள்வோம். தொலைக்காட்சி நான் தோணா போட்டுக்கொள்றேன். தொலைக்காட்சி என்ன நடக்குது? பிற்பகல் 1 மணியில இருந்து 3:15 வரைக்கும் என்ன செய்யுது? ஒளிபரப்பாகுது, வேலை செய்யுது. 3:15 வரைக்கும். கணினி பிற்பகல் 2:15ல இருந்து, அப்ப நாங்க இதை நோட் பண்ணிக்கொள்ள வேணும். கணினி வந்து பிற்பகல் 2:15ல இருந்து 2:15ல இருந்து பிற்பகல் 3:30 வரைக்கும் வேலை செய்யுது. 3:30 வரைக்கும். மின்விசிறி, அப்ப மின்விசிறி ஃபேன் வந்து பிள்ளைகள் பிற்பகல் 2:30ல இருந்து 2:30ல இருந்து பிற்பகல் 3:45 வரைக்கும் வேலை செய்யுது. இவ்வளவு தாங்க சொல்லப்பட்டிருக்கிற விஷயம். 3:45 வரைக்கும் தொழிற்பட்டன. மூன்று உபகரணங்களும் ஒரே வேளையில் தொழிற்பட்ட நேரம் யாது? இப்ப இந்த மூன்று உபகரணம் இருக்கு தானே பிள்ளைகள், இது எல்லாமே ஒரே டைம்ல கொஞ்ச நேரம் வேலை செஞ்சிருக்கும். மூன்றும் ஒன்றா வேலை செஞ்சிருக்கிற நேரம் தான் கேட்கிறாங்க. இப்ப மூன்றும் ஒன்றா வேலை செஞ்ச நேரம் எப்படி பாக்குறேன்னு சொன்னா நீங்க நல்லா விளங்கிக் கொள்ளணும் பிள்ளைகள். அதாவது இதுக்கு முதலாவது தெரியணும் எங்களுக்கு, மூன்றும் ஒன்றா வேலை செய்யணும்டா கடைசியா, முதலாவது கடைசியா எந்த உபகரணம் தொழிற்பட்டதுன்னு பார்க்கணும். இப்ப தொலைக்காட்சி முதலாவதாக வேலை செய்யுது, பிறகு கணினி வந்து வேலை செய்யுது. அப்ப ரெண்டும் ஒரே டைம்ல என்ன வேலை செய்யுது? கணினி வந்த உடனே ரெண்டும் வேலை செய்யுது. பிறகு மின்விசிறி வேலை செய்ய ஆரம்பிச்ச உடனே மூணு வேலை செய்யுதானே. அப்ப எங்களுக்கு இங்க தேவை எது கடைசியா வேலை செய்ய ஆரம்பிச்சு. அப்ப மின்விசிறி இது எங்களுக்கு தேவை. கடைசியா வேலை செய்ய ஆரம்பிச்சதை முதல் பார்க்கணும். கடைசியா வேலை செஞ்ச ஆரம்பிச்சதை பார்த்தா தான் மூன்றும் ஒரே டைம்ல வேலை செஞ்சதை பார்க்கலாம். அப்ப மின்விசிறி பார்த்துட்டோம். அதுக்கு பிறகு பார்க்கணும். இப்ப பாருங்க, மின்விசிறி வேலை செய்ய ஆரம்பிச்ச உடனே எல்லாமே வேலை செய்யுது. இப்ப மூன்றும் ஒரே நேரத்துல வேலை செய்யுது. எது வரைக்கும் என்று சொன்னா பிள்ளைகள், தொலைக்காட்சி பாருங்க, முதலாவது வேலை செய்ய ஆரம்பிச்சது எது வந்து போகுது, அதாவது தொழிற்படாம இருக்குது. பாருங்க, மூணும் வேலை செஞ்சு கொண்டிருக்கக்குள்ள முதல் முதலா வந்து எது நிப்பாட்டப்படுது, எது ஒளிபரப்பாம போகுது? தொலைக்காட்சி. பாருங்க, 3:15க்கு என்ன செய்யுது பிள்ளைகள்? தொலைக்காட்சி வந்து ஓஃப் ஆகுது. அப்ப இதுல முக்கியம் எங்களுக்கு என்னன்னு சொன்னா, முக்கியம் பிள்ளைகள் கடைசியா வந்தது முக்கியம், நேரத்தோட போனது முக்கியம், நேரத்தோட ஓஃப் ஆனது முக்கியம். அப்ப கடைசியா வந்ததை பார்க்கணும்டா ஆரம்பிச்ச நேரத்தை பார்க்கணும். நேரத்தோட எது ஓஃப் ஆகுதுன்னு சொன்னா கடைசியா முடிஞ்ச டைமை பார்க்கணும். முடிஞ்ச டைம்ல பாருங்க, 3:15ங்கிறது தான் நேரத்தோட ஓஃப் ஆகுது பிள்ளைகள், ஏர்லியாவே ஓஃப் ஆகுது. என்ன இது இந்த மூணுலேயுமே பிள்ளைகள் பாருங்க, தொலைக்காட்சி 3:15க்கு ஓஃப் ஆகுது, கணினி வந்து 3:30க்கு ஓஃப் ஆகுது, மின்விசிறி 3:45 தான் ஓஃப் ஆகுது. அப்ப இங்க நேரத்தோட ஓஃப் ஆகுறது தொலைக்காட்சியா தான் இருக்கு. அப்ப இந்த ரெண்டுமே எங்களுக்கு முக்கியம். அப்ப நாங்க என்ன செய்ய போறோம்? அந்த நேரத்தை காண போறோம். மூன்றும் ஒரே டைம்ல தொழிற்பட்ட நேரத்தை காணணும்னு சொன்னா கடைசியா வந்தது மின்விசிறி 2:30க்கு வந்த, தொலைக்காட்சி 3:15க்கு ஓஃப் ஆகுது. அப்ப நாங்க என்ன செய்யணும்? 3:15ல இருந்து அந்த 2:30 கழிச்ச எங்களுக்கு விட வந்துடும்.
3:15ல இருந்து 2:30. பெரிய இலக்கத்துல இருந்து சின்ன இலக்கத்தை கழிச்ச மாட்டா சரி. 3:15ங்கிறது பெரிய நேரம் தானே, அதுல இருந்து சின்ன நேரம் என்ன? 2:30. அதை கழிச்ச மாட்டா இப்ப 15ல இருந்து 30 போகாது. இங்க ஒன்று கடன் கொடுத்த மாட்டா 60 நிமிஷம் வரும். 60 15 75ஆ மாறிடும். 75ல இருந்து 30 போனா 45. இங்க நாங்க 3ல 1 கடன் கொடுத்த பிள்ளைகள் இது 2ஆ இருக்கும். அப்ப 0. அப்ப எங்களுக்கு இங்க விட 45 நிமிடமாக இருக்கும். 45 நிமிடமாக இருக்கும் பிள்ளைகள். அப்ப இதுதான் இதுல இருக்கிற முக்கியமான பகுதி. அப்ப இப்படியான கேள்விகள் வரும்போது நீங்க முதலாவது யோசிக்க வேண்டிய விஷயம் என்னென்றா பிள்ளைகள், இப்ப 3 உபகரணம் தொழிற்பாடு சொன்னா எங்களுக்கு இங்க முக்கியம் கடைசியா யாரு வந்த அந்த டைம் எங்களுக்கு தேவை. மூணுலையும் கடைசியா வந்தவர் வந்த டைமை பார்க்கணும். வந்த டைமை வச்சு யாரு கடைசியா வந்தன்னு பார்க்கணும். அதுக்கு பிறகு நேரத்தோட போன டைம் யாரு, நேரத்தோட போனவர் யாரு, அந்த டைமை பார்க்கணும். அப்ப அதையும் எடுத்து ரெண்டையும் கழிச்சு விட்டோம்டா 3 பேரும், அதாவது 3 உபகரணங்களும் ஒரே டைம்ல வேலை செஞ்ச நேரம் எவ்வளவு கொண்டு வரும். அப்ப இங்க எங்களுக்கு 3 உபகரணங்களும் ஒரே டைம்ல வேலை செஞ்ச நேரம், ஒன்றா வேலை செஞ்ச நேரம் 45 நிமிடமாக இருக்கும். இதுதான் இதுல இருக்கிற முக்கியமான பகுதி பிள்ளை, நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. சரியா?